எமது தலைவரின் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். முதல்ல எங்கெல்லாம் அடக்குமுறைகள் இருக்கிறதோ, ஒடுக்குமுறைகள் இருக்கிறதோ, அங்கெல்லாம் முதல் முதலில் தன்னுடைய குரலை பதிவு செய்வது நம்முடைய எழுச்சி தமிழரும் நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மட்டும்தான் முதல்ல பதிவு செய்வது. அதுபோலதான் இப்போது கடந்த இந்த மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதல் முதல்ல நம்முடைய எழுச்சி தமிழுடைய சார்பில், நம்முடைய கட்சியின் சார்பில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து ரூபாய் 10 லட்சம் ரூபாய் நன்கொடையாக கொடுத்த ஒரே அரசியல் கட்சி நம்முடைய விடுதலை சிறுத்தை கட்சிகள் தான். அதுபோல நம்ம இந்த மழையை பேரிடராக அறிவிக்க சொல்லி இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். பேரிடராக அதை அறிவிக்க மாட்டோம் என்று ஒன்றிய அரசு பிடிவாதமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நம்முடைய மொத்த நிவாரணத் தொகையாக கேட்கப்பட்ட ரூபாய் 21,000 கோடி. அந்த 21,000 கோடி ரூபாயில 75% ரூபாயை ஒன்றிய அரசு தர வேண்டும். மீதி 25% ரூபாய் தான் நம்முடைய மாநில அரசு அந்த நிவாரணத்துக்கு செலவழிக்க வேண்டும். அந்த 75% ரூபாயை தர கூடாது என்ற ஒரு பிடிவாதத்துடன் இருக்கிற நம்முடைய ஒன்றிய அரசை நம்முடைய கட்சியின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். அதே போல இப்போ நம்முடைய கடந்த 5 மாநில சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றது. அந்த சட்டமன்ற தேர்தலில் மொத்தம் மத்திய பிரதேசம் மட்டும் 15,000 புகார்கள் தேர்தல் கமிஷன்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த தேர்தல் பதிவு செய்யப்பட்ட அந்த புகார் இப்போ இன்னமும் தேர்தல் கமிஷனுடைய வெப்சைட்ல இன்னும் அந்த இருக்குது. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து நம்முடைய சுப்ரீம் கோர்ட் சீனியர் லோகர் நரேந்திரநாத் மிஸ்ரா அவர்கள் ஒரு ரிட் பெட்டிஷனை பதிவு செய்திருக்கார். அந்த ரிட் பெட்டிஷனுக்கு இதுவரைக்கும் எந்த விதமான பதிலும் கிடையாது. இப்படி ஒன்றிய அரசு அனைத்து அதிகாரத்தையும் தன்னுடைய கையில் வைத்துக் கொண்டு யாருக்கும் எந்த விதமான பதிலும் சொல்லாம இப்படி ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மக்களுக்கு ஒரு துரோகம் செய்யக்கூடிய ஒரு அரசாக ஒன்றிய அரசு விளங்கி கொண்டிருக்கிறது. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா கடந்த மத்திய பிரதேசத்தில் இப்போ ஜபல்பூர் தொகுதி என்ற ஒரு தொகுதியில அது இவிஎம் மிஷின்ல மொத்தம் 380 பூத்து, 380 பூத்துல பிஜேபிக்கு ஒவ்வொரு பூத்துலையும் 270 வாக்கு பதிவாயிருக்கிறது. மீதி 5 வாக்குகள் தான் மீதி இருக்கிற மற்ற வேட்பாளர்கள் பதிவாக இருக்கு. அப்போ அந்த 380 பூத்துலையும் 270 ஓட்டு பிஜேபிக்கு பதிவாயிருக்கு. இப்படி தொடர்ந்து இவிஎம் மிஷின் மூலமா ஆட்சியை கைப்பற்றி விடலாம்னு சொல்லி இந்த ஒன்றிய அரசு நினைத்துக் கொண்டிருக்கிறது. இப்போதும் இதை அண்ணன் தோழர் சொல்லியதை போல நம் அனைவரும் ஒற்றுமையாக, அனைத்து இயக்கங்களும் ஒற்றுமையாக சேர்ந்து தொடர்ந்து இந்த இவிஎம் மிஷினை அதை நம்ம ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.